வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ போட்டிருக்கிற அந்த சக்கரம் மகாமாயி அண்டம் அகிலையும் அகிலத்தையும் காத்து நிற்கும் முத்துமாரி அம்மனுடைய சக்கரம். முத்துமாரி அம்மன் சக்கரம் என்ன செய்யும்? இந்த முத்துமாரி அம்மன் சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களை வந்து மிகவும் மிக மிகவும் அவங்கள காப்பாற்றி அவங்களுக்காக வந்து வழி காட்டுறதுக்கு உண்டான மிகப்பெரிய சக்கரம் தான். நீங்கள் வந்து கேட்டது வந்து கேட்டிங்கன்னாக்கா, இந்த ஆண்கள் வந்து சந்தேகம் பிடிச்சி பெண்களை வந்து ஒவ்வொரு நாளும் கொடுமைப்படுத்தி கொன்னுக்கிட்டு இருக்கிறானுங்களே, இவனுக்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்குன்னு உங்ககிட்ட சக்கரமே இல்லையா, அதை போட மாட்டீங்களா முதல்ல நீங்கன்னு கேட்டிருக்கீங்க. உங்கள் மனவேதனை, நீங்கள் பட்ட துன்பம், நீங்கள் ஒவ்வொரு நாளும் நரகத்தில் வாழ்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு உண்ணவும் முடியாத உறங்கவும் முடியாமல் வாழ்க்கையில் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. சந்தேகம் ஒரு மனுஷனுக்கு வந்தாவே அந்த குடும்பம் வந்து நரகத்தை விட மோசமாயிடுன்றது எல்லா பெண்களுக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னாக்கா, தாய் தகப்பனுடைய பேச்சை மீறி தன்னுடைய இஷ்டத்துக்காக வந்து இவன் தான் நம்மளுடைய வாழ்க்கை துணைவனாக வரணும்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கிற சில முடிவுகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் இது எல்லாமே. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, தாய் தகப்பன் வந்து நிறைய பேருக்கு வந்து தாய் தகப்பன் வந்து ஓரளவுக்கு வந்து பார்க்க முடியாமல் இருக்கிறதுனால தன் வாழ்க்கை தானே வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்றதுக்காக செய்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த உலகத்திலே வந்து காதலிச்சு மன விருப்பப்பட்டு தன்னை மீறி திருமணம் பண்ணிக்கிட்ட ஒவ்வொருத்தருமே துன்பத்தை தான் அனுபவிக்கிறாங்கன்றது 75% நம்மளால் உண்மையாக சொல்லலாம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, கணவன் மனைவி என்ற உறவை பொறுத்த வரைக்கும் சாகிற காலம் வரைக்கும் கூடவே இருக்கக்கூடிய ஒரு உறவு. அந்த உறவாகப்பட்டது வந்து நண்பனாகவும் ஒரு தகப்பனாகவும் நம்மை ஆதரிக்கிற ஒரு தெய்வமாகவும் இருந்தாக்கா எல்லா பெண்களுக்குமே வந்து சொர்க்கம்தான். அவங்க மனசுக்குள்ளே வந்து சந்தேகன்றது ஒன்று நுழைஞ்சிட்டாவே பெண்ணுடைய வாழ்க்கை நெருப்பில் விழுந்த புழுவாக தான் தவிக்குமே தவிர நல்லபடியாக வாழறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி கேட்டிங்கன்னா, காதலிச்சு திருமணம் பண்ணவங்க எல்லாருக்கும் இதே நிலை தானா? இருக்காங்க. 100ல் வந்து ஒரு 2 பேர் 3 பேர் தான் நல்லா இருப்பாங்க. அவங்க கூட நல்லா இருக்கிறாங்கன்னு முழுமையாக சொல்ல முடியாது. காலத்தின் கட்டாயம், பிறக்கும் போது வாங்கிட்டு வந்த வரத்தை விட பெண்கள் வந்து புஷ்பவதி ஆகும்போது வந்து வாங்கிட்டு வந்த வரம்னா சொல்லலாம். நல்ல நட்சத்திரம், நல்ல ஓரம், நல்ல திதி, நல்ல கரணத்தில் வந்து அவங்காண்டி புஷ்பவதி ஆனாங்கன்னாக்கா அவங்களுடைய லக்னத்தை, அந்த புஷ்பவதி ஆன லக்னத்தை வந்து குரு, சுக்ரன், சந்திரன், புதன் இவங்க வந்து நல்லவங்களாக இருந்து இவங்க பார்த்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். நல்லபடியாகவே அவங்க வந்து பிறக்கும்போது சிரமப்பட்டு இருந்தாலும் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் வந்து அவங்க நல்லபடியாக வாழலாம். இது பல சூட்சும ரகசியங்கள் இதில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு பெண் பிறக்கும் போதோ ஆண் பிறக்கும் போதோ கேட்டிங்கனாக்கா பிறக்கும் போதே அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள் வந்து நீசமடையாமலையோ 5ஆம் அதிபதி நீசமடையாமையோ பகை இல்லாமையோ உங்கள் லக்னத்துக்கு வந்து கரெக்டாக இருந்தாக்கா உங்களுக்கு வந்து கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய அந்த தாம்பத்திய வாழ்க்கை இல்லற வாழ்க்கையில் வந்து நன்மையே நடக்கும். அதில் முக்கியமாக பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு வகையில் வந்து தாய் தகப்பன் வந்து பிள்ளைகளை பெற்றெடுக்கும் போது வந்து அவங்களுக்கு அந்த நல்ல நேரத்தில் பிறக்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து நீங்கள் திருமணம் பண்ணிக்கிறதுல வந்து அடுத்தது வந்து நீங்கள் வந்து ஒரு தாய் தகப்பன் ஆறீங்களா, அதில் வந்து அவங்க பிறக்கிற குழந்தைங்களை வந்து தாயும் தகப்பனையும் வந்து நல்லா வலுவான நிலையில் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும். மாற்றங்கள் மாறி மாறி வாழ்க்கையில் வந்து கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து வாழ்க்கை. எல்லாமே இன்பமாகவே இருந்துட்டாக்கா அதுக்கப்புறம் கடவுளை நம்ம மதிக்க மாட்டோம் இல்லையா? சரி, நம்ம பதிவுக்குள் போவோம். இப்படி சந்தேகப்பட்டு ஒவ்வொரு நாளும் குடிச்சிக்கிட்டு எல்லாமே தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி தொல்லை பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பிள்ளைகளுக்காக வந்து எதையும் பார்க்கறதில்ல, எங்களை வந்து அனாதை மாதிரி விட்டுட்டாங்க, வாழ்க்கையில் வந்து வெறும் துன்பத்தையே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த இதுலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான வழி இல்லையா அப்படின்றத வந்து உங்களுடைய கேள்வியாக கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விக்கு உண்டான சக்கரத்தை நான் போட்டிருக்கேன். முத்துமாரி மகாமாயி அகிலம் காக்கும் அண்டம் அகிலம் காக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய சக்தியை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் மாரியம்மன் இல்லாத கோயிலும் இருக்கா, ஊரே இருக்காது. அந்த கோயில் இருக்குது இல்லையா? அப்பேற்பட்ட ஊரில் இருக்கிற உங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் சித்திரவதையிலிருந்தும் கொடுமையிலிருந்தும் கண்ணீரோடவும் உணவும் இல்லாமல் உடையும் இல்லாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வாகவும் பெரிய வந்து உங்களுக்கு வந்து உதவியாகவும் இருக்கக்கூடிய சக்கரத்தை நான் போட்டிருக்கேன். உங்களுடைய மனவேதனைக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் செய்யுங்க தாராளமாக, சரிங்களா? இந்த சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் முத்துமாரியம்மன் சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் எந்திர மந்திர சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பாருங்கள். உங்களுக்கு நான் தெளிவாக ஒரு முறை காட்டுறேன் நான், இதை பார்த்துக்குங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா மேலே பாருங்கள், முக்கோணத்துக்குள்ளே வந்து இன்னொரு முக்கோணம் இருக்கும். அதை கேட்டிங்கன்னா கீழ் நோக்கி இருக்கக்கூடியது வந்து கேட்டிங்கன்னா சக்தி, மேல் நோக்கி இருக்கிறது வந்து சிவன் சொல்லுவாங்க. இது முத்துமாரியம்மனுக்கு வந்து மிகப்பெரிய சக்கரமாகவே இந்த சக்கரத்தை வந்து நான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. 3 கோடு, அதான் கேட்டிங்கன்னா பிரம்மனுடைய கோடு 3 கோடாக போட்டு அதுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா கீழ்ப்பக்கம் பார்க்குற மாதிரி வந்து ஒரு முக்கோணத்தை போட்டு, மேல் பக்கம் பார்க்குற மாதிரி வந்து இன்னொரு முக்கோணத்தை போட்டு அதில் எல்லாம் சூலத்தை போட்டு, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மான்ற எழுத்துல தான் இதுக்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா அம்மா, மாரியம்மா, ரேணுகா அம்மா, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எல்லா தாயுமே வந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு உண்டான எழுத்து தான் மான்ற எழுத்துல சூலம் வரும். பாருங்கள், மான்ற எழுத்துல சூலம் வந்திருக்குது, மான்ற எழுத்துல சூலம் வந்திருக்குது, மான்ற எழுத்துல சூலம் வந்திருக்குது, மான்ற எழுத்துல சூலம் வந்திருக்குது. இங்கே நசி மசின்ற எழுத்து தான் போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த சக்கரத்தை உங்களுக்கு நான் போட்டுட்டேன். இந்த சக்கரத்தை வந்து என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கனாக்கா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா அமாவாசையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் கூட நீங்கள் போட்டு இதை நீங்கள் பயன்பெறலாம் தாராளமாக, தப்பே கிடையாது. நல்லா ஒரு முறை பார்த்துக்குங்க. இந்த சக்கரத்தை போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா இதை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, தாராளமாக வந்து நீங்கள் ஒரு செம்பு தகட்டை வாங்கிக்கிங்க. செம்பு தகட்டை வாங்கி அதான் கேட்டிங்கனாக்கா மாந்திரிகராக இருந்தாலும் இதை செய்து கொடுங்க. தனிப்பட்ட முறையில் நீங்களே கூட செய்து, பெண்களே கூட இதை செய்து தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு உண்டான பல துன்பங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த சந்தேகத்திலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு உண்டான வழியை தான் நான் போட்டு வச்சுருக்கிறேன். நல்ல நாள், நல்ல ஓர, நல்ல நட்சத்திரத்தில் தான் போட்டிருக்கேன். இதை நீங்கள் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து கணவன் இல்லை காதலன் இல்லை உங்கள் வாழ்க்கை துணைவை ஏற்றுக்கிட்டு யாரோ ஒருத்தரை வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு உங்களை வந்து தினம் தினம் துன்பப்படுத்திக்கிட்டு இருக்காங்களா, இந்த சக்கரத்தை என்ன பண்ணுங்கள், ஒரு செம்பு தகட்டில் வாங்கி அந்த செம்பு தகட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா நல்லா வந்து சக்கரத்தை போட்டுருங்க. சக்கரத்தை போட்டு உள்ளே வந்து சூலத்தை அந்த உள்ளே வந்து அந்த போட்டிருக்கிற மாதிரி வந்து கேட்டிங்கன்னாக்கா முக்கோணத்தை போட்டு கீழ் நோக்கிற முக்கோணத்தையும் மேல் நோக்கிற முக்கோணத்தையும் போட்டு சூலத்தை போட்டு நாலு பக்கமும் வந்து கேட்டிங்கன்னா மான்ற எழுத்தை போட்டு மான்ற எழுத்துல சூலம் வந்துருக்குது பாருங்கள், அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா திருநீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருநீரை சுத்திகரிங்க. அதை சுத்திகரிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா பச்சை தண்ணி, அதாவது வெந்நீர் பன்னீர் இருக்குது இல்லையா, அந்த பச்சை தண்ணி தான். பச்சை தண்ணியை வந்து நீங்கள் போட்டு சுத்தமாக பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து இது கற்பூரத்தை போட்டு எரிக்கணும். இதை யாருடைய பேர் சந்தேகம், யார் உங்கள் மேலே சந்தேகப்பட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய பேரை வந்து இதில் எழுதிடுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்க, அவங்களுடைய அம்மா பேர் சேர்த்து எழுதுங்க. ஏன்னா அப்பேற்பட்ட பிள்ளைய பார்த்த தாய் கூட கொடுமைப்பட்டு சாகட்டும். அப்படி என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா அம்மா பேர் அவங்க பேர் எழுதிட்டு அவங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேரையும் எழுதிக்கிங்க, அந்த ஊர் பேரையும் எழுதிக்கிங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்க கேட்டிங்களா, எதுக்காக அம்மா பேர் குலதெய்வம் பேர் அந்த ஊர் பேருன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய கணவருடைய பேர் மாதிரி உங்களை சந்தேகப்படுறாரு அவருடைய பேர் மாதிரி வந்து 1000 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அம்மா பேர் வந்து மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. அதே மாதிரி கேட்டிங்கன்னா அதுலேயும் மிஸ் ஆகிட்டாக்கா ஊர் பேர், அந்த ஊர் பேரும் மிஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம், இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் குறிப்பிட்ட ஆளை வந்து கரெக்டாக நோக்கி நம்ம அம்பு விடுற மாதிரி இருக்கும், மிஸ் ஆகாது. அதுக்காக தான் இவ்வளோ விஷயத்த சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. அதான் கேட்டிங்கனாக்கா நான் நிறைய பெண்களுடைய பிரச்சனை தீர்க்கறதுக்காக நான் செய்து கொடுத்துருக்கேன். அவங்க வந்து பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் அவங்க சொன்ன வேலை என்ன தெரியுங்களா, அவன் கெட்டவனாக இருக்கும்போது கூட பரவாயில்ல, நைட்டானால் குடிப்பான், ராவெல்லாம் உதைப்பான், பகலானால் வேலைக்கு போயிட்டு வந்து 10 ரூபாய் சம்பாஷணை கொடுத்துன்னு வந்தான். நான் என் பிள்ளைங்களை வச்சுன்னு பத்திரமா பார்த்துன்னு இருந்தேன். இப்போ அவனை வந்து ஒரு முடைக்கு ஒரு மூலையில் உக்கார வச்சுருக்கு, போகிற வரவங்களாம் என்னை பார்த்துன்னு உக்காந்துக்கிறேன், அதுக்கப்புறம் நான் வேலை செஞ்சு நிம்மதி இல்லாமல் உக்காந்துக்கிறேன். அந்த மாதிரி வந்து நாகப்பாம்பு மாதிரி நாக்கை ரெண்டாக வச்சுக்கிட்டு இருக்கிற பெண்களே, நான் சொல்கிறத கொஞ்சம் நல்லா கேட்டுக்குங்க. ஒரு துன்பம் ஒன்று வருதுன்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் மேலே தவறு இருக்குதா அவங்க மேலே தவறு இருக்குதா முதல்ல யோசிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய மனவேதனைக்காக நான் சக்கரத்தை போட்டுட்டேன். நான் எப்படியும் 60 70 80 ஆயிரம் பெண்களுக்கு மேலே நான் செய்து கொடுத்துருக்கேன். செய்து கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள் நடந்து அவங்க ஏன்னா ஒரு மூலையில் உக்காந்துட்டாங்களோ இல்லை தவறி போயிட்டாங்களோ, அவங்க சொல்கிற அடுத்த வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா அவன் கெட்டவனாக இருக்கும்போது கூட பக்கத்தில் ஒரு துணையாக இருந்தது, இந்த வீட்டாண்ட யாரும் வராதாங்க, யாரும் போகாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் போனதுக்கப்புறம் அவன் இப்படி ஒரு மூலையில் உக்காந்ததுக்கப்புறம் வந்து எல்லாமே துன்புறுத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் உழைக்கிறதுக்கும் போக முடியல, குடும்பத்தையும் பார்க்க முடியல அப்படின்ற ஒரு கோரிக்கையை தான் நான் காதில் கேட்டிருக்கிறேனே தவிர ஏதோ ஒரு 50 பேர் 100 பேர் என்னை விட்டு ஓஞ்சண்டா சாமின்னு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எதையுமே பாரமாக நினைக்காதீங்க. எல்லாமே வந்து கேட்டிங்கனாக்கா எல்லாமே மனுஷனுக்கு எல்லாமே கலந்து வர்றது தான் வாழ்க்கை. யாருமே வந்து இக்கரையிலேருந்து பார்க்கும்போது அக்கறை பச்சையாக இருக்கும், அக்கறைக்கு போனீங்கன்னாக்கா இக்கரை நீங்கள் இருந்த இடமே பச்சையாக இருக்கும். அதை பற்றி யோசனை பண்ணுங்கள். சரிங்க, பதிவு நீளம் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னு கேட்டாக்கா உங்களுக்கு உண்மை அதான் கேட்டிங்கனாக்கா அறிவுரை சொல்கிறவனை விட முதல் எதிரி இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அறிவுரை சொல்கிறத வந்து கேட்டு உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான சில தவறுகளோ இல்லை அவங்களுக்கு பிடிக்காததுன்னா மாற்றத்துக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். இல்லை அதையும் மீறி கொடுமையோ கொடூரமோ உங்களுக்கு நடக்குதுன்னு கேட்டிங்களானாக்கா அதுக்கு உண்டான சக்கரத்தை போட்டிருக்கோம், பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த துன்பத்திலிருந்தும் அந்த சங்கிலியிலிருந்தும் அந்த வேதனையிலிருந்தும் அந்த சிறையிலிருந்தும் நீங்கள் உங்களை காப்பாற்றிங்க. சரிங்களா? சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, கேட்குறதும் கேட்காத போதும் உங்களுடைய கடமை. கேட்டதுக்கு உண்டான வழி நான் செஞ்சு சொல்லி கொடுத்துறேன். சரி, இந்த சக்கரத்தை போட்டுட்டீங்க. போட்டு முடிச்ச உடனே என்ன பண்ணுறீங்க கேட்டிங்களானாக்கா இதை வந்து ஒரு முறை வந்து திருநீரால் சுத்திகரிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பச்சை தண்ணியால் ஒரு சுத்தமான தண்ணியால் வந்து சுத்திகரிக்கிறீங்க. சுத்திகரிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா அவங்க அம்மா பேர் எழுதிட்டீங்க, குலதெய்வத்தினுடைய பேர் எழுதிட்டீங்க, அந்த ஊர் பேர் எழுதிட்டீங்க, உங்கள் பேர் எழுதி தொலையாதீங்க. உங்கள் பேர் எழுதினீங்களா நீங்களும் சேர்ந்து கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஏன்னாக்கா வைக்க வேண்டிய இடம் வந்து மோசமான இடம். சரிங்களா? அதுக்கப்புறம் கள்ளிப்பால் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா இந்த வட்டக்கள்ளி, சதுரக்கள்ளி, நீல இலைக்கள்ளி, நீலக்கள்ளின்னு இருக்குது இல்லையா, அந்த கள்ளிப்பாலை முடிஞ்சால் எடுத்து வந்து அந்த தகட்டு மேலே அப்படியே இப்போ பூசி விட்ருங்க. அப்படி இல்லையா எருக்கம்பாலை போட்டு பூசுங்க. பூசிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த தகட்டு நல்லா சுருட்டுங்க. சுருட்டி என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா ஒரு தாயத்துக்குள்ளே போட்டு அடைச்சிடுங்க. அடைச்சிட்டு குறைஞ்சது வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா 108 கற்பூரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. 108 கற்பூரத்தை எடுத்து கீழே வச்சுக்கிட்டு அந்த தாயத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா 108 கற்பூரமும் உக்காந்து 3 3 கற்பூரமாக நீங்கள் கையில் எடுத்து உங்கள் வீட்டுக்காரனுடைய பேர், அதான் சந்தேகப்படுறவனுடைய பேர், வீட்டுக்கார பேர் தான் இல்லை, சந்தேகம் படுறவனுடைய பேர் தலையை சுற்றி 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 3 முனை 3 முனை ஒரு மண் பாத்திரத்தில் வைங்க. வச்சுட்டிங்களா? வச்சு முடித்தோடனே மொத்த கற்பூரத்தை என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா வச்சுட்டு அதோடு சேர்ந்து உங்கள் காலடி மண்ணுக்கு பற்றியா, பெண்கள் தானே, இடது கால் மண், அதாவது பீச்சாங்கால் மண்ணை எடுத்து கரெக்டாக வந்து 8 முறை தலையை சுற்றி அதில் போட்டுருங்க. போட்டிங்களா? போட்டு முடித்த உடனே அதில் நெருப்பை வைங்க. வீட்டுக்குள்ளே செய்யாதீங்க. சுற்றி எடுத்துகிட்டு போனோன்னா வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு எங்கேயாவது வச்சு எரியுங்க. தேவை எரிச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா அந்த தாயத்து கடைசியாக எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் மிச்சம் ஆகுது இல்லையா, அதை கொண்டு போயிட்டு ஒரு வேப்ப மரத்தில் வந்து சின்னதாக ஒரு தொலை போடுங்க. தொலையை போட்டு அந்த இதை எடுத்துகிட்டு வெளியே அந்த தொலையை போட்டு எடுத்து தாயத்து உள்ளே போகிற அளவுக்கு போட்டுட்டு என்ன பண்ணுங்க, அந்த தாயத்தை கொண்டு போயிட்டு அந்த வேப்ப மரத்துக்கு உள்ளே வந்து சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அடைச்சிட்டு மேலே வந்து மண்ணோ ஏதாச்சும் ஒன்று போட்டு அடைச்சி விட்டுருங்க, மொத்தம் தெரியாத மாதிரி. சரிங்களா? இதை போட்டு முடிச்சிங்கன்னாக்கா மகாமாயி முத்துமாரியம்மன் கணவனால் சந்தேகப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து உடல் வேறையும் தலை வேறையாக ஒன்றாக சேர்க்கப்பட்டு உடல் மாறி தலை மாறி அவங்க நின்றதுனால வந்து மாறி என்று பேரை கொண்ட அந்த மகாமாயி வந்து உங்களை காப்பாற்றுறது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் உங்களை சந்தேகிக்கிறவங்களுக்கு கை காலை வராமல் போகலாம், அதுக்கப்புறம் கை கால் துண்டிக்கப்படலாம், அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வாய் பேசாமல் போகலாம், இல்லை பக்கவாதம் வரலாம், அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்மை நோய்பட்டு வாழ்நாள் முழுக்க எந்திரிக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு கண்ணு அவிஞ்சு போயிடலாம். இது எல்லாமே நடக்கும். இது நடந்ததுக்கப்புறம் இது ஏன் தான் கேட்டு அதை சேர்த்துட்டுனா தெரியலையே, இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நல்லா வந்து இங்கே வந்து சாபமோ பழியோ சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? இதை பார்த்து கரெக்டாக செய்துக்குங்க. உங்களை பாதுகாக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தை நினச்சி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. சரிங்க, இதனுடைய மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து எரிக்கும் போதும் அதை கொண்டு போயிட்டு வேப்ப மரத்தில் போடும்போதும் அதை வீட்டுக்குள்ளே உக்காந்து ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய மந்திரம் உங்களுடைய உயிரை பாதுகாக்கிற கவசம் சொல்லலாம். சரிங்களா? சரிங்க, இந்த மந்திரத்தை சொல்கிறேன் கேட்டுங்க. ஓம் பரமேஸ்வரி ரேணுகாதேவி மகாமாயி சூலி கபாலி டங்கை உடுக்கை டம்பாரம் வேப்பிலை வீச்சருவாள் பிரம்பு ஆயுதம் கொண்டவளே முத்துமாரி உன்னை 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 கண்டேன் பாதம் பணிந்தேன். துஷ்ட துர்மார்க்கரையும் பெண்களை சந்தேகம் கொள்பவர்களையும் துஷ்ட தெய்வமாய் அவர்களே துஷ்ட மூச்சு வாங்குது துஷ்ட தெய்வமாய் அவர்களை பார்ப்பாய், இஷ்ட தெய்வமாய் என்னை நீ காப்பாய். ஓ முத்து மாரியம்மா நம. இதுதான் இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து வீட்டில் தினம் தினமும் அதிகாலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 48 நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லும்போது வந்து மாரியம்மனுடைய ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் தினம் தினமும் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு உண்டான கணவனால் ஏற்படக்கூடிய சந்தேகப்படுற யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட இருந்து ஒரு பிரச்சனை வந்து கிடைக்கும். சரிங்களா? இதை செய்யுங்க. இதை செஞ்சதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து தகட்டை எழுதி கொண்டு போயிட்டு அந்த வேப்ப மரத்தில் வந்து போயிட்டு நீங்கள் உள்ளே போட்டு விட்டுட்டு வந்துடுங்க. கரெக்டாக போட்டு எரிங்க. 108 கற்பூரம் தேவைப்படுது. அதை போட்டு எரித்து நீங்கள் தாராளமாக செய்துட்டு உங்களை பாதுகாத்துக்கலாம். யாருமே இல்லையே இந்த உலகத்தில் என்னை காப்பாற்றுறதுக்கு, பெற்றவங்களே என்னை இப்படி விட்டுட்டாங்களே, கூட பிறந்தவங்களே என்னை இப்படி விட்டுட்டாங்களே, அவங்கெல்லாம் யாரும் இல்லாமல் அனாதையாகவே இருக்கிறேனே, நம்பி வந்தவனே வந்து இந்த மாதிரி என்னை கொடுமைப்படுத்துகிறானே, இந்த கொடுமையிலிருந்து எனக்கு வழி இல்லையா? இருக்குது. மாரியம்மங்கிட்ட போனீங்களா எல்லாமே இருக்குது. புரியுதுங்களா? ஊருக்கு வெளியில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு பெண்களையும் சந்தேகம் கொள்பவனும், பெண்களை கொடுமைப்படுத்துவனும், பெண்களுக்காக வந்து எல்லா விதமான கெட்டதையும் செய்பவனும், பெண்களை வந்து ஏமாற்றுபவனுக்கும், பெண்களை வந்து மானபங்கம் செய்பவனுங்களுக்கும் வந்து கொடூரமான தண்டனையை கொடுக்கறதுக்காக தான் ஊருக்கு வெளியில் வந்து நம்மளை காவல் தெய்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க மாரியம்மன் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தெய்வம்.
அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை தினம் தினமும் தினம் தினமும் சொல்லி உங்களையும் பாதுகாத்துக்குங்க, உங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்துக்குங்க. சரிங்களா? இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டாங்கன்னாக்கா மாற மாட்டாங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வந்து இதை செஞ்சு இது மாதிரி வேப்ப மரத்தில் நீங்கள் போட்டு வந்து அவங்க என்ன ஒரு ஆகி போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து வார்த்தையெல்லாம் மாற்றி பேசக்கூடாது. மனசு வந்து கேட்டிங்களானாக்கா என்றைக்குமே சந்தோஷத்தை தான் தேடுமே தவிர துக்கத்தை தேடாது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில காலங்கள் இருந்து மாறுவான்னு நம்பிக்கையிலையும் இருங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா மாற்ற முடியலன்றதுக்காக எந்த நிலைமையான எடுத்துக்கங்க. சரிங்களா? சரிங்க. நீங்கள் கேட்ட மாதிரி வந்து சந்தேகம் கொள்வதுக்கு உண்டான முத்து மாரியம்மன் எந்திர மந்திர சக்கரத்தை நான் போட்டு வச்சுருக்கிறேன். இதிலிருந்து பார்த்து நீங்கள் பொறுமையாக செய்து உங்களையும் காப்பாற்றிக்கங்க. வர்ற கஸ்டமருக்கும் நீங்கள் செய்து கொடுத்து காப்பாற்றுங்க. பெண்களாக இருந்தால் வீட்டுக்குள்ளே வந்து யாருமே வந்து எங்களை வீட்டை விட்டு வெளியில் போக முடியாத அளவுக்கு என்ன கட்டி போட்டுக்கிறாங்கனாக்கா நீங்களே வீட்டில் உட்காந்து செய்து அதிலிருந்து மீண்டு வெளியில் வாங்க. உங்களுக்கு நல்ல சக்கரம் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். சரிங்க, அருமையான சக்கரத்தை போட்டிருக்கேன். செய்து நீங்களும் நல்லபடியாக நல்ல விஷயத்தை பார்த்து செய்துக்குங்க. நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.